இந்த உலகத்தில் நமக்கு எது இருக்குதோ இல்லையோ, நமக்கு தேவையானது அந்த அமைதி, சமாதானம் இல்லையா? சங்கீதம் 37 இப்படி சொல்லுது, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் துன்மார்க்கன் அப்படி இல்லை. அவனுக்கு துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார். அவனுடைய நாள் நியாயத்தீர்ப்பின் நாள் வருகிறது என்று காண்கிறார். சிறுமையும் எளிமையுமானவனை விடுவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்துக்குள் உருவிப்போம், அவர்கள் வில்லுகள் முறியும். துன்மார்க்கனுடைய வில்லுகள், எண்ணங்கள், அவனுடைய துன்மார்க்கத்தனம், அவனுடைய பொல்லாத நினைவுகள் அவனையே உருவி குத்தி அவனையே முறிக்கும் என்று இந்த சங்கீதம் 37 வாசிக்கிறோம். ஆதலால் செம்மையான மார்க்கத்தில் நிலைத்திருப்போம்.